வணக்கம் Bigg Boss season eight. So இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் சர்ப்ரைஸாக கிறிஸ்மஸ் gift கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆள் கிடச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ச சர்ப்ரைஸாக வந்து கிறிஸ்மஸ் gift கொடுக்கணும். ஸோ முத்துக்குமரனுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து gift send பண்ணுறாங்க சீக்ரெட்டாக. ஸோ அது யார் மூலியமாக சென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா மூலியமாக சென்ட் பண்ணுறாங்க. முத்துக்குமரனும் ஆர்வமாக ஆஹா நம்மளுக்கு ஒரு கிறிஸ்மஸ் வந்திருக்காங்களே, கிறிஸ்மஸ் gift வந்திருக்கே அப்படின்னு சொல்லி அதை பிரித்து பார்க்குறாரு. ஸோ உள்ளே வந்து ஒரு அழகான பூ ஒன்று இருக்குது. அந்த பூவுக்கு பின்னாடி ஒரு லெட்ரு, ஒரு திருக்குறள் எழுதியிருக்காங்க. அதில் தான் சாக்கு ஆயிட்டார் முத்துக்குமரன். அதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு அப்படின்னு எழுதி வச்சுட்டாங்க. அட பாவிங்களா, அதுலேயும் தப்பு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்ட புண்ணுன்னு எழுதி அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அதை தப்பாக வேறு கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ அவரே ஒரு தமிழ் பேச்சாளர், அவர்கிட்ட போய் தப்பான திருக்குறள் எழுதி அனுப்பலாமா? ஸோ அப்படி எழுதி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இது கிஃப்டா இல்லை வன்மமாடா, இதுலையுமாடா வன்மம் அனுப்புறீங்க? கிறிஸ்மஸ் கிஃப்ட்னா ஒரு அன்பான வார்த்தையை தான்டா சொல்லி அனுப்பணும், இதுக்குள்ள ஏன்டா இப்படி அனுப்பி எழுதி அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி அவரே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ அது எழுதி கிஃப்ட்டு, அந்த கிஃப்ட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா தான் சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன் அப்படி சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் நடந்ததை வச்சு எழுதுனாங்களோ என்னமோ தெரியல. ஸோ அதனால் முத்துக்குமரன் உண்மையிலே ஷாக்காகி பெரிய மன உளைச்சல் ஆளாயிட்டார் போல இருக்குது. அப்புறம் வந்து பவித்ராவும் முத்துக்குமரன் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து முத் பவித்ரா வந்து எதுக்கு எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கேட்குறாங்க, நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் பேசணும் முத்துக்குமரன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து அந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் வந்து ஒன்று பண்ணீங்கல்ல, அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டது நான் தான், நீங்கள் கூட ரிலீஃப் ஆகிட்டீங்க. அந்த வீக்கெண்டு எபிசோடுக்கு அப்புறம் விஜய் சேதுபதி சார் வந்து உங்களை வந்து அட்ரஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கூட ஃப்ரீ ஆகிட்டீங்க, அப்பா இனிமேல் நான் ஃப்ரீ ஆகிட்டேன், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அழுதிங்கல்ல, ஸோ அது உங்களுக்காக நான் தான் போய் பிக் பாஸ்டெல்லாம் பேசினேன், உங்களுக்காக நான் தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி நான் தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் அதுலேருந்து நான் இன்னும் வெளியே வரவே இல்லை. உண்மையாலுமே பாதிக்கப்பட்டது நான் தான், என்னைய வந்து யாருமே அதை எடுத்துக்கிறவே இல்லை. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், ஆனால் என்னைய வந்து கன்சோல் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை தான் நிறைய பேர் இது பண்ணாங்க. ஸோ அது இன்னும் அதை விட்டு நான் இன்னும் வெளியே வரவே இல்லை அப்படின்னு வந்து பவித்ரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் அதுக்கு சொல்கிறாரு, கண்டிப்பாக அது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான். ஸோ எண்பது நாள் என் கூட இருந்ததுக்கு ஸோ உங்களுக்கு பண்ண ஒரு தன் என்னையோட இருந்ததுக்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு தண்டனை நினச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நான் அதுக்கு வந்து கைமாறு வந்து வெளியே வந்து தான் பண்ண முடியும், இப்போ என்னால் எதுவும் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ வெளியே வந்து அது கைமாறு பண்ணிக்கிறேன், பட் நான் பண்ணுறது தப்பு தான் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து அந்த தப்பை வந்து திருப்பி ஒத்துக்கிறாரு. ஸோ ப பவித்ராவுக்கு வந்து அது கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருச்சு போல். பட் இன்னும் அவங்க வந்து அந்த ஷாக்கிங்லேருந்து மீளலை போல். ஸோ பார்க்கலாம், இன்னும் ரெண்டு நாளும் கண்டினியூஸாக அந்த gift கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க போல். அடுத்து முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு பட்டர்ஃப்ளை கொடுத்து விட்டார் பார்த்தீங்களா, ஒரு நெத்தியில் அப்படி ஒட்டி வச்சுக்கிட்டே தெரிஞ்சாங்க. பட்டர்ஃப்ளை பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன gift கிடைக்குது அப்படின்னு. Thank you.